நம்ம டெய்லி என்ன அர்ப்பணிக்கணும்னா, ஆண்டவரே என்னோடு பேசுங்க, பரிசுத்த ஆவியானவரே என்னோடு பேசுங்க. டெய்லி உங்க ஜெபத்தில் கேட்கணும், ஆவியானவர் என்னோடு பேசுங்க. இதை டெய்லி ஜெபத்தில் செய்யுங்க. ஏதோ செய்தி கேட்டு போனேன்னு இருந்துடாதீங்க. ஜெபத்தில் உட்காந்து கேளுங்க, ஆவியானவரே என்னோடு பேசும். நான் வேதத்தை வாசிக்கும் போது என்னோடு பேசுங்கப்பா. நான் சபைக்கு வரும்போது என்னோடு பேசுங்க ஆண்டவரே. நான் தடுமாறும் பொழுது எனக்கு எச்சரித்து புத்தி சொல்லுங்கப்பா. நாம் ஒவ்வொருவரும் தினந்தோறும் செய்ய வேண்டிய ஜெபம். எனக்குள்ள சில சுவாபம் எழும்பின கரைபிடித்த போராடும் பொழுது என்னோடு பேசுங்க ஆவியானவர், எச்சரித்து புத்தி சொல்லுங்க ஆவியானவரே, என்னோடு பேசுங்கப்பா. நீங்க அர்ப்பணிப்பீர்களானால் ஆவியானவர் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. ரெண்டாவது ஆவியான கொடுக்கிற விடுதலை சாத்தானின் கண்ணிகளிலிருந்து. மூணாவது கர்த்தர் கொடுக்கிற மூணாவது விடுதலை வாசிக்கலாம். யோவான் 8:34.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று
பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று.
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நல்ல கவனிங்க, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமை. நீங்கள் நான் ரட்சிப்படுறதுக்கு முன்னாடி பாவத்துக்கு அடிமைகளா இருந்தோம். என்னைக்கு நாம ரட்சிக்கப்பட்டோமோ, இயேசுவின் விலையேற பெற்ற ரத்தத்தின் விலைக்கிரயத்தினால் நீங்களும் நானும் அடிமைத்தனத்தில் என்ன செய்யப்பட்டோம்? விடுதலையாக்கப்பட்டோம். ஆனா என்ன பரிதாபம்னா, இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட அநேகர் திரும்பவும் பாவத்துக்கு அடிமையாவதுதான் பரிதாபமே. ஒரு காலத்துல இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு, இனி இந்த பாவம் எனக்கு வேண்டாம், இனி இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் கர்த்தர் பிரியமா வாழுவேன்னு ஒப்பு கொடுத்து வந்தவர்கள் இன்னைக்கு பரிதாபமாய் சில பாவத்தில் அடிமையா இருப்பதுதான் வேதனைக்குரியது. பாவம் செய்கிற மனிதன் பாவத்துக்கு, அது எதுவா இருக்கட்டும், பாவம்னா முதல்ல என்னங்க? நீ நிறைய பேர் நினைக்கிறது தெரியுமா, நாங்க என்ன அவங்கள போலவா குடிக்கிறோம், நாங்க என்ன அவங்கள போலவா விபச்சாரம் பண்றோம், நாங்க என்ன அவங்கள போலவா தவறு பண்றோம். பாவம் நியாய பிரமாணத்தை மீறுவதே. இந்த வசனத்தை எதிர்த்து நாம் வாழுகிறதுக்கு பேர் தான் என்னது? தீய நோக்கம், பாவம். நம்மளுடைய இன்டென்ஷன் சரியில்லை அப்படின்னா நாம தப்பு பண்றோம்னு அர்த்தம். ஒருத்தர்ட்ட பழகுறோம், ஒருத்தர்ட்ட பேசுறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம நோக்கம் சரியில்லைன்னு வைங்களேன், நம்ம பாவம் செய்கிறோம்னு அர்த்தம். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, இச்சையோடு பார்க்கிற எவனும் உன் நோக்கம் சரியில்லை. ஒரு பொருள் மேல இச்சை, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தின் மேல சிந்தை, அல்லது ஆண்டவர் சொன்ன வார்த்தை மீறி நடப்பது, கர்த்தருடைய எச்சரிப்பை அசட்டை பண்ண, அதுக்கு பேர் தாங்க பாவம். நாம பெரிய லிஸ்ட் போட்டு இதுதான் பாவம்லாம் கிடையாது. ஒரு இடத்துக்கு போகாதான்னு கர்த்தர் சொல்றாரா, நீ போகிறது பாவம். இதை விட்டுருன்னு கர்த்தர் சொல்றாரா, விடாதிருக்கிறது பாவம். இதை நீ செய்யணும்னு கர்த்தர் சொல்றாரா, நீ செய்யாதிருக்கிறது பாவம். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமை. ஒரு வார்த்தை வாசிங்க, 2 பேதுருல 2:20 வாசிங்க.
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே,
இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே
உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள்
உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவர்கள் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால்,
மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவளுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும்.
இந்த பின்னிலைமை முன்னிலைமை அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது வேதம் சொல்லுது, இயேசுவை அறிகிற அறிவை அறிந்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இயேசு அறிந்து நீ ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்த பின்பு, ரட்சிக்கப்பட்ட பின்பு நீங்க திரும்ப பாவம் செய்து ஜெயிக்கப்பட்டால், ஜெயிக்கப்பட்ட அப்படின்னா நீ ஏதோ ஒரு பாவத்தை திரும்ப அடிமை, அது என்னமா இருக்கட்டுங்க, அது என்ன பாவமா இருக்கட்டும், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பழக்கம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம், ஆண்டவர் எச்சரிக்கிறார், அதை மீறி நீங்க செய்றீங்க அப்படின்னா முன்னிலைமையை விட பின்னிலைமை. முன்னிலைமை என்ன தெரியுங்களா? நாம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாம கோபாக்கினின் பிள்ளைகளா இருந்தோம். நம்ம மேல ஒரு பெரிய அக்னி சுமத்தப்பட்டிருந்துச்சு, கோபாக்கினை. நாம ரட்சிக்கப்பட்டுட்டோம். இப்ப ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை திரும்ப பாவம் செய்யும் பொழுது இனி வரப்போகுது பத்தீங்களா நம்ம ஜீவியம், அது இன்னும் பரிதாபமாம். என்ன அப்படின்னா, இந்த பாவத்தின் நிமித்தம் மீதி இருக்கிற பூமியின் வாழ்க்கையும் பரிதாபம், நித்தியம் நாம் பரிதபிக்கப்படுவோம். லேலூயா, லேலூயா. எல்லாரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படுவர்களா இருப்போமா? அதுக்கு அடுத்த வசனம் சொல்கிறது, அப்படிப்பட்டவர்கள் இந்த சத்தியத்தை அறிந்ததுக்கு அறியாமலேயே இருந்திருந்தா நலமா இருக்குமா? எவ்வளவு ஒரு பரிதாபமான வார்த்தை தெரியுங்களா? நல்ல கவனி நான் சொல்றத. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் பாவம் செய்யறான்னா அந்த மனுஷன் ரட்சிக்கப்படாமையே இருந்திருக்கலான்றார் கர்த்தர். தயவு செய்து சொல்லுகிறேன், பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை தேவை. எபேசியர் 4:27 சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்க. ரட்சிக்கப்பட்ட பின்பு கூட நிறைய நேரங்கள்ல துணிகரமாய் சில பாவத்துக்கு என்ன செய்துட்டோம், இடம் கொடுத்துட்டோம். தெரியும் நமக்கு தப்புன்னு தெரியும்.
எனக்குள்ள இந்த இச்சை இருக்குது, எனக்குள்ள இந்த பாவ பழக்கம் இருக்குது, நான் விடாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மறைமுகமாய் சில பாவம், வெளியரங்கமாய் சில பாவம், தெரிஞ்சும் துணிகரமாய் செய்ய எல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் துணிகரமாய் நம்ம பாவத்தை என்ன செய்துட்டு இருக்கிறோம்? இடம் கொடுத்து பாவத்துக்கு அடிமைகளாகி கொண்டிருக்கிறோம். மனம் திரும்பி விடுதலையாக்க ஆவியானவர் அழைக்கிறார். அல்லேலூயா. ஒரு தெருவில் ஒரு மரத்து நிழல்ல ஒரு மனுஷன் நின்றுட்டு இருந்தான். அந்த நிழல்ல நின்று வெயிலுக்கு அப்படி ஓரம் ஒதுங்கி இருக்கும்போது அந்த நிழலை தொட்டு ஒரு பெரிய காம்பவுண்ட், அந்த காம்பவுண்டில் கேட்டை திறந்தத வந்து சொன்னார், டேய் போப்பா அங்கே இங்கே இருந்தாங்க அப்படின்னு. அவன் சொன்னான், சார் நான் நிழலுக்கு நிற்கிறேன் சார், வேற எங்கேயாவது மரத்துல போய் நிழல் நில்லு, ஏன் காம்பவுண்டு மரத்துல வந்து நிற்காத அப்படின்னா. அவன் சொன்னானா, சார் நான் ரோட்டில் நிற்கிறேன், நான் உங்கள் வீட்டுக்கு வரல, நான் எங்கே நிற்கிறேன்? ரோட்டில் நிற்கிறேன், நீங்கள் எப்படி என்ன கேட்கலாம்? அப்போ அந்த வீட்டுக்காரன் சொன்னானா, நீ நிற்கிறது ரோடாக இருக்கலாம், நீ அனுபவிக்கிற நிழல் என்னோடதுன்னா. அனுபவிக்கிற நிழல் என்ன, நீ நிற்கிறது ஏன் மரத்து நிழல்ரா, நீ வேற எங்காவது போய் நில்லு அப்படின்னாராம். ஒன்று அந்த மனுஷன் சொன்னானா, அப்படியா சார், நிழல் உங்களுக்கு தான் உண்மைதான், வேணா அந்த நிழல் எனக்கு விலை கொடுத்துட்றீங்களான்னு கேட்டானா. வீட்டுக்காரனுக்கு அடப்பாவியும் முட்டாளா இருப்பான் போல இருக்குதே, நிழலை விலைக்கு வாங்குறியா, என்னடா கேட்குற? சார் உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம் சார், 10,000 உங்களுக்கு கொடுக்குறேன் சார், இந்த நிழலை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க சார் அப்படின்னு நானா. இவன் நினச்சானா இழிச்சவாயன் கிடைச்சான்டா நமக்கு, 10,000க்கு நிழலை கேட்குறானே, சரிடா 10,000 கொடுத்துட்டு நீ நிழல் நின்னுக்க அப்படின்னா. அவன் சொன்னானா, அது எப்படி சார் நிழலை நீங்கள் கொடுக்குறீங்க எழுதி கொடுத்தா தானே சார் அப்படின்னா. அது என்ன எழுதி கொடுத்தா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அவன் எழுதி கையெழுத்து போட்டு சாட்சியெல்லாம் போட்டு 10,000 வாங்கிட்டான். இவன் நினச்சான் முட்டா பையன் நிழலுக்கு எதை கொடுத்துருக்குறான், 10,000. இவன் போய் வீட்டில் உட்காந்துட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறந்தா இவன் காம்பவுண்டு மேலே உட்காந்துட்டுக்கிறான். யாரு? அந்த வெளியே நின்றுதான் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு மேலே. டேய் காம்பவுண்டு கீழே இறங்கடா அப்படின்னு. சார் காம்பவுண்டு உங்களுது, இது மேலே இருக்கிற நிழல் என்னோடது அப்படின்னா. அடப்பாவி, ஏன்னா நிழல் ஒரு இடத்துல நிற்கும், சூரியன் நகர நகர நிழல் என்ன செய்யும், நகர்ந்துட்டே வந்தது. இவன் நினச்சான், அடப்பாவி என்னடா காம்பவுண்ட்ல ஏறிய கொண்டு நிழல் என்னோடதுன்றானே. கொஞ்ச நேரம் கழிச்சு காம்பவுண்டுக்குள்ள தொப்புன்னு குதிச்சானா. என்னடா உள்ள வர நீ? சார் இடம் தான் உங்களுது, இங்க இருக்க நிழல் யாருது, என்னது அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ள போய் உக்காந்தானா. என்னடா உள்ள வந்து உக்காடுற? சார் நிழல் இப்போ இங்கே தான் சார் வந்திருக்குது, இப்படியே ஒரு 2-3 நாள் இவனை வாட்டி வதச்சிட்டான். இவனுக்கு பயங்கரமா மன உளைச்சல் ஆயிடுச்சு. இந்த 10,000க்கு ஆசைப்பட்டு நிம்மதி இழந்துட்டோமே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மரம். இதை முதல்ல வெட்டிட்ட நிழலே இருக்காது. மரம் வெட்டுறவனை கூப்பிட்டு மரம் வெட்டலான்னு சொன்னானா. அந்த நிழலுக்கு சொந்தக்காரர்களாம் பார்த்தீங்களா, அவன் தான். எங்க கை வைக்கிறீங்க? மரம் வெட்டுறான்ப்பா, மரம் என்னது அப்படின்னானா. மரம் உங்களுக்கு தான், நிழல் என்னது அப்படின்னானா. நீ நிழல் எடுத்துக்கப்பா, நான் மரத்தானே வெட்டுறேன். நீங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறீங்க. என்ன சைன் பண்ணியிருக்கிற? அப்போதான் அக்ரிமெண்ட்டை காட்டுறேன். இவன் 10,000 ஜோரில் அக்ரிமெண்ட்டை படிக்கல. அதில் கீழே என்ன எழுதியிருக்கிறான்னா, நிழல் தரும் மரத்தை நான் ஒருபோதும் ஒரு காலம் வெட்ட மாட்டேன். அல்லேலூயா. இவன் தலையில கையை வச்சு உட்காந்தானா, அடப்பாவி, 10,000க்கு ஆசைப்பட்டு வேலியில போறவனை தூக்கி என்ன செய்துட்டேன்? பாவம் வழியோரம் போறது. தாவீது சம்பவத்துல கர்த்தர் தான் சொல்லுவார். தாவீது பாவத்துல விழுந்துருவான். நாத்தான் சொல்லுவாரு, ஒரு வழிப்போக்கன் வந்தான். யாரு? புதிரே அப்படிதான் போடுவார். வழிப்போக்கன் வந்தான், ஒரு பெரிய பணக்காரர் இருந்தான், நிறைய ஆடுகள் இருந்துச்சு. வழிப்போக்கனுக்கு என்ன செய்யல, அவன் தான் வீட்டுல இருந்து ஆட்டுக்குட்டி எடுக்கல, தன்னுடைய வேலைக்காரன் ஒரு ஆட்டுக்குட்டி வச்சிருந்தான். வழிப்போக்கனுக்கு விருந்து செய்ய அந்த ஆட்டுக்குட்டி எடுத்து விருந்து பண்ணிட்டான் அப்படின்வார். அந்த வழிப்போக்கன் யாருன்னா பாவம். இந்த வெளியில போற வழிப்போக்கனை இந்த மனுஷன் இச்சையினால் நினைச்சுதான் உள்ள. இதே போலதான் நாமும் சாத்தான் கொடுக்கிற அற்ப கால சந்தோஷம், அந்த 10,000க்கு ஆசைப்பட்டது போல அந்த கொஞ்ச கால சந்தோஷம், கொஞ்சம் அற்பமாய் தவறான வழியில வர பணம் தான், ஆனா கொஞ்சம் லாபம் அதிகம், உடனே ஒரு சந்தோஷம். அந்த நேரம் கிடைக்கிற அற்ப சந்தோஷத்துக்காய் பாவத்துக்கு இடம் கொடுத்து கரைப்பட்டவர்கள் ஏராளம் உண்டு. ஒருவேளை இன்னைக்கு நீங்க பாவத்துக்கு ஏதோ சில காரியங்கள் அடிமையா இருப்பீர்களானால் இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நிறைய பேர் புலம்புகிறது உண்டு. கண்கள் அடிக்கண இச்சையில தடுமாறுறேன், விழுந்து விழுந்து எழும்புறேன், என்னால மேற்கொள்ள முடியல. என் சிந்தனையில அடிக்கடி தவறேன், சிந்தை எப்ப பாரு கெட்டதை தான் சிந்திக்குது, யாருக்கும் தெரியறது இல்லை. ஆனா நான் விடணும்னு நினைக்கிறேன், என்னால் என்ன செய்ய முடியல, விட முடியல. சரீரத்தை கெடுக்கிற சில பாவம் எனக்கு உணர்வு இருக்குது, நான் செய்யறது பாவங்கிற உணர்வு இருக்குது, ஆனா என்னால் அந்த பாவத்தை என்ன செய்ய முடியல, விட முடியல. இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை தருகிறவர் ஆவியானவர். அல்லேலூயா. எப்போ அந்த விடுதலையா? வாசிங்க ரோமர் 8:9-10 வாசிங்க. 10.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
மேலும் ம் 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 கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ள இருந்த மாம்சம் என்ன இருக்குமா? பாவத்துக்கு செத்ததா இருக்கும். அப்ப எப்ப இந்த பாவத்திலிருந்து விடுதலை வரும் அப்படின்னா, பரிசுத்த ஆவியை நம்ம அபிஷேகம் பண்ண முடியும். இப்ப நல்லா கவனிங்க, சொல்லி முடிக்கிறேன். ஒருவேளை இன்னைக்கு நீங்க மனம் திரும்பியும் சில பாவங்களுக்கு நீங்க அடிமைகளாக இருந்தால் இன்னைக்கு ஆவியானவர் விடுதலையாக்க விரும்புகிறார். பாவம் எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சமாதானத்தை கெடுத்துருங்க. பாவம் எந்த ரூபத்திலே வரட்டும், ரிசல்ட் ஒண்ணுதான், சமாதானம் இருக்காது. நீ ஆண்டவருக்கு விரோதமாக செய்கிற எந்த பாவமும் துணிகரமாக செய்கிற எந்த தவறும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடை. அழகான ஏதேன் தோட்டம், மகிமையான வாழ்க்கை ஆதாமுக்கு ஏவாளுக்கும். அந்த பழத்தை சாப்பிடாதான் கர்த்தர். ஏவாள் அந்த பழத்தின் மேல இச்சை கொண்டு தானும் ஒரு தேவனை போல மாறிடுவோன்னு சொல்லி பெருமையில பழத்தை என்ன செய்தா? சாப்பிட்டான், பாவம் செய்தாள். ரிசல்ட் என்னது? ஆண்டவனை பார்த்து சொன்னாரு, ஆதாம நீ கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி நீ பூமியில வேலை செய்வ, அது குறுக்கும் முள் என்ன செய்யும்? உனக்கு முளைப்பிக்கும், நீ வேதனைப்படுவாய், நீ பூமியில சபிக்கப்பட்டிருப்பாய். மகிமையான ஏதேனின் வாழ்க்கை இழந்தார்கள். பூமியில சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில ஆதாமும் ஏவாளும் தள்ளப்பட்டார்கள். காரணம் பாவம். இன்னும் சில பாவத்தை நீங்க விட முடியலன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு துணிகரமாய் சில தவறு செய்து கொண்டிருந்தால் கர்த்தர் அன்பா எச்சரிக்கிறார், உன் சமாதானத்தை இழந்துருவீங்க. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் வாழ்க்கை இழந்து, ஒருவேளை அப்படி இழந்து வந்திருந்தாலும் இன்னைக்கு ஆவியானவர் விடுதலையாக்க விரும்புகிறார். நீங்க மனம் திரும்பி, ஆவியானவரே என்னை நிரப்புங்க, என்னால் அந்த பாவத்தை விட முடியல, என்னால் அந்த இச்சையை ஜெயிக்க முடியல, என்னால் இந்த பழக்கத்தை விட முடியல, எனக்கு தெரியுது இது பாவம்னு எனக்கு தெரியுது, இந்த பழக்கத்தை விடணும்னு பார்க்குறேன், என்னால் விட முடியல, எனக்கு உதவி செய்யுங்க. யாரெல்லாம் ஆவியான விட்டு கொடுக்கிறார்களோ அவர்களை ஆவியானவர் விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா.